வணக்கம். Makkal Sattam News. சேலம் மாவட்டம் 59வது கோட்டம் ராமையன் நகரில் எழுந்தருளி இருக்கும் அருள் தரும் கங்கை மாரியம்மன் திருக்கோயில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலையில் திருப்பள்ளி எழுச்சி, மூல திருமூர்த்திகளுக்கு ஆனந்தாட்டல், காப்பு அணிவித்தல், நாற்பெரும் பயன் தரும் நாயகிக்கு நற்றமிழால் நான்காம் கால வேள்வி, கலைகள் நாடியின் வழியாக மூல திருமேனியை அடைதல், வேள்வி நிறைவு பெற்று திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்குடங்கள் புறப்பட்டு அருள் தரும் கங்கை மாரியம்மன் விமான கோபுரங்கள், அருள்மிகு குபேர செல்வ விநாயகர், அருள் தரும் வல்லாம்பிகை உடனுறை அருள்மிகு வில்வநாதர், அருள்மிகு பாலமுருகன், அருள் தரும் காளியம்மன், குறிஞ்சிக்கல் மண்டபம், ஒன்பான் கோள்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு ஞாலம் அளந்த மேன்மை தமிழ் ஓதி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்பிரமணியம் கலந்து கொண்டு வழிபாடு செய்து சிறப்பித்தார். இவ்விழாவில் அருள் தரும் கங்கை மாரியம்மன் திருக்கோயில் தலைவர் வைத்தி, செயலாளர் கருப்புசாமி, பொருளாளர் பாலு, துணைத் தலைவர் சின்னு, துணை செயலாளர் பொன்னுசாமி, உறுப்பினர்கள் குமார், சிங்காரவேல், பழனிசாமி, மாரியப்பன், மாதேஸ்வரன், பழனிசாமி, சங்கர், மணி, ஜம்பு, முத்து, தங்கராஜ், வாஞ்சியநாதன், பூபதி, வெங்கடேஷ் மற்றும் திருக்கோயில் கமிட்டியார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். இந்த அன்னதானத்தை பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று உணவு வாங்கி அருந்தி மகிழ்ந்தனர்.